வாசிங்க. கலாத்தியர் 2வது அதிகாரம் அதோடைய 20வது வசனத்தை வாசிங்க. சோதரம், கலாத்தியர் 2:20. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆகிலும் பிழைத்திருக்கிறேன் என்று நான் அல்ல. சோதர, கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. கிறிஸ்துவ எனக்குள் பிழைத்திருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, கிறிஸ்துவ எனக்குள் பிழைத்திருக்கிறார். கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலன் பவுல் அங்கே தெளிவாக சொல்லுகிறார், நான் அல்ல, எனக்குள்ள யார் பிழைத்திருக்கிறது? என் செய்கைகள் அல்ல, யாருடைய செய்கைகள் இருக்குது? கிறிஸ்துவுடைய செய்கைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே பலனை எதிர்பார்க்கிற அன்பு அல்ல, பலனை எதிர்பார்க்காத ஒரு உன்னத அன்பு அவனிடத்தில் இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே பார்க்கும் பொழுது அவன் காரியத்தை எதிர்பார்த்து கிறிஸ்து என் கூட இருக்கிறதுனால நான் எல்லாவற்றையும் செய்ய போகிறேன் என்கிற அன்பு அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து மட்டும் எனக்கு போதும் என்கிற அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் காண்பிக்கிற மாயமான அன்பு அல்ல, அவை சோத்திரம், மாயமற்றதான குறையற்றதான அன்பை குறித்து இவ்விடத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுவோம், பாஸ்டர் நாங்க இயேசுடத்தில் அன்பதான் இருக்கிறோம். முன்னாடி கூட நாங்கள் இயேசு கொஞ்ச நாளெல்லாம் ஒதுக்கி வைப்போம், இப்போ அப்படியெல்லாம் ஒதுக்கி வைக்கிறது இல்லை. எங்களுக்கு தந்திருக்கிற பாதையில் ஆண்டவர் நாங்கள் அடிக்கடி நாங்கள் நினைச்சு பார்க்கிறோம் பாஸ்டர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கட்டளை நிமித்தமாகவும் இயேசுட்ட அன்பு கூறாண்டாம், நீ கண்டிப்பு நிமித்தமாகவும் இயேசுடத்தில் அன்பு கூறாண்டாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. நீ என்ன செய்ய வேண்டாம்? கட்டளை நிமித்தமாகவும் அன்பு கூற வேண்டாம், கண்டிதலின் நிமித்தமாகவும் நீ அன்பு கூற வேண்டாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். வேதவசனத்தில் அதிகமாய் பார்க்கும் பொழுது அவர் பிதாவின் அன்பு நம்மிடத்துல இருக்கணும்னு சொன்னா உலகத்தின் அன்பு என்ன செய்யக்கூடாது? நம்மிடத்துல சற்றேனும் இருக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை கொஞ்சம் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எப்படின்னு சொன்னா, ஒரு புருஷன் மனைவி எடுத்துக்கோங்க. சோதரம், அந்த புருஷன் மனைவிக்கு மேல ஒரு அன்பு, மனைவி புருஷனுக்கு மேல ஒரு அன்பு. சோதரம், அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா அப்படி சோதர, பெற்றோர் பிள்ளைகள் மேல அன்பு, பிள்ளைகள் பெற்றோருக்கு மேல அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. இது மாயமற்றது. அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ இதுல மாயமான அன்பு எப்படி வெளிப்படும்னா, சோத்திரம், கட்டளை கற்பனை நிமித்தமாய் இருக்கிற அன்பு. சோத்திரம், அவன் பிள்ளைகள் தவறு செய்வோம், அதை பொறுக்க முடியாம சில நேரம் அவங்கள்ட்ட வெறுப்பு காமிக்க முடியாம அன்பு வரும். சோத்திரம், அல்லேலூயா. எப்படி அது மேலோட்டமா இருக்கும். சோத்திரம், பார்க்கும்போது சிரிச்சுக்குவோம், அவன் சோத்திரம் விசாரிக்க மாட்டோம், பேசுவோம், சிரிச்சுப்போம். ஆனா அதுல உண்மையான அன்பு இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. பிள்ளைகள் பெற்றோரிடத்துல கசப்பு இருந்துச்சுன்னா பெற்றோரை பார்க்கும்போது ஒரு அவன் மேலோட்டமான ஒரு அன்பு, அப்படி சோத்திரம் மாறி போகும்போது வீண் பேச்சுகள். அல்லேலூயா, அல்லேலூயா. புருஷன் மனைவிடத்துல பார்க்கும் பொழுது அவன் சோத்திரம் உண்மையான அன்புன்னா ரொம்ப கேர் பண்ணி ரொம்ப சோத்திரம் விசாரித்து நடத்துகிற ஒரு அன்பு. இல்லைன்னு சொன்னா பார்க்கும் பொழுது ஒரு அவன் பாசம், அவன் பாசம் பார்க்கும் பொழுது ஒரு காரியம், பின்பு போய் அவன் சோத்திரம் விரோதமாய் பேசுகிறதும் அவன் கலகத்தினுடைய எண்ணங்களும் யோசனைகளும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இந்த கட்டளை நிமித்தமாய் இந்த கண்டிதல் நிமித்தமாய் அன்பு இருக்கும் என்று சொன்னால், அன்பு இருக்கும் என்று சொன்னால் மூணாவது நபர் அங்கே இடைப்பட முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. புருஷன் மனைவிக்கு இடையில அப்படி சோதர கட்டளை நிமித்தமாய் கண்டித நிமித்தமாய் அன்பு இருந்திருந்தால் இருக்கும் என்று சொன்னால் மூன்றாவது ஒரு நபர் என்ன செய்யலாம், உள்ள வரலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க மாயமற்ற அன்பு திரும்பலாம். அல்லேலூயா. அதே போல கிறிஸ்துவிடத்துல சோத்திரம் வெறுப்பு அன்பு மாறி கட்டளை நிமித்தமாய் கற்பனை நிமித்தமாய் கண்டிதத்து நிமித்தமாய் உங்களுக்கு அன்பு உருவாயிருக்கென்று சொன்னால் மூன்றாவதாய் இருக்கிறதால் பிசாசு என்கிறவன் புகுந்து கொள்ள ரொம்ப சுலபம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் பிசாசுன்னு சொன்னது வரைக்கும் உலகத்தில் இருக்கிற ஆசபாசங்கள், உலகத்தில் இருக்கிற காரியங்கள் இங்கே உள்ளே நுழைய ரொம்ப சுலபம். அல்லேலூயா, அல்லேலூயா. வருத்தங்கள், பாரங்கள், கஷ்டங்கள் உள்ளே நுழைய ரொம்ப சுலபம். ஏன்னா இந்த இயேசுக்கு நமக்கு இருக்கிற அன்பு எப்படியா இருக்குது? கட்டளை நிமித்தமா, கற்பனை நிமித்தமா? அல்லேலூயா, ஐயா, அல்லேலூயா. இந்த கட்டளை நிமித்தமாய் கற்பனை நிமித்தமாய் இருக்கிற அன்பு மாயமான அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறான், நான் அல்ல, எனக்குள் வாழுகிற கிறிஸ்து என்ன செஞ்சிருக்கிறாரு? பிழைத்திருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இப்ப பார்த்தாச்சுன்னு சொன்னா சோத்திரம், பெற்றோர் பிள்ளைகளுக்கு மேல அன்பு இருக்கு. சோத்திரம், பிள்ளைகள் பெற்றோருக்கு மேல அன்பு இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. சொந்த பந்தங்களுக்கு இடையில அன்பு இருக்கு. சோத்திரம், அவன் பார்க்கிற மனிதனிடத்துல அன்பு இருக்கு. ஆனா இயேசுவிடத்துல அன்பு இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. பெற்றோரை பார்க்கும் போது அவங்க இயேசுட்ட அன்பு இல்லை, பிள்ளைகளை பார்க்கும் போது இயேசுட்ட அன்பு இல்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இப்போ பாருங்க, மாயமான அன்பு பெற்றோர் பிள்ளைகளிடத்திலும், பிள்ளைகள் பெற்றோரிடத்திலும், புருஷன் மனைவி இடத்திலும், மனைவி புருஷனிடத்திலும் மாயமான அன்பு இருந்தா ஏதாவது நன்மை கிடைக்குமா? ஏதாவது சமாதானம் கிடைக்குமா? ஏதாவது சந்தோஷம் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏதாவது தேவைகள் பூர்த்தியாகுமா? நிச்சயம் முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இதே போல மாயமான அன்பு கட்டளை நிமித்தமாவும் கண்டிதத்து நிமித்தமாவும் இயேசுவிடத்துல மாயமான அன்பு உனக்கு இருக்கும் என்று சொன்னால் இயேசுவிடத்தில் நீ எந்த நன்மையும் பெற முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் தேவைகள் தேவையாவே இருக்கும், அது சந்திக்கப்படாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க எபேசியர் 4வது அதிகாரம் அதனுடைய 32வது வசனத்தை வாசிங்க. எபேசியர் 4:32. ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்து கிறிஸ்துவாயிருக்கிற தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க அன்பை குறித்ததான ஒரு விதம் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி இதுல ஒரு அன்பு வெளிப்பட என்ன செய்யணும்? பிறருக்கு என்ன செய்யணும்? நீங்க என்ன செய்யணும்? பிறரை நீங்க என்ன செய்யணும்? வசனத்தை ஒரு கூட வாசிங்க. ஒருவருக்கொரு தயவாயும் மன உருக்கமாய் இருந்து கிறிஸ்துவாயிருக்கிற தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. சோதரன், இப்ப சொல்லுங்க, எப்படிப்பட்ட அன்பு? ஒருவருக்கொருவர் மன்னிக்கிறார். சோதரா, அல்லேலூயா. இன்னும் அந்த அன்பு எப்படியா இருக்கணுமா? ரொம்ப அமைதலா ரம்யமா பேசுகிற அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. சாந்தமா பேசுகிற அன்பு. இங்கே மனிதரிடத்துல நீங்கள் பாராட்ட வேண்டிய அன்பை குறித்து அல்ல, இங்க தேவனிடத்துல நீங்க பாராட்ட வேண்டிய விதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர் எப்படி பாஸ்டர் நாங்க கிறிஸ்துவ மன்னிக்கிறது? சோத்திரம், நாங்க கிறிஸ்துவடிக்கு பெரியவங்க இல்லை, இங்க மன்னிங்கன்னு சொல்லிருக்கு. ஆனா நான் சொல்லுவேன், நாம எல்லாத்துக்கும் கிறிஸ்துவ என்ன செய்வோம்? குறை சொல்லுவோம். சொல்லுவோமா இல்லையா? இயேசு எனக்கு இதை செஞ்சிட்டாரு, இயேசு எனக்கு அதை செஞ்சிட்டாரு, என் வாழ்க்கையில நெருக்கத்தை தந்துட்டாரு, என் வாழ்க்கையில கஷ்டத்தை தந்துட்டார், ஏன் எனக்கு ஆண்டவர் இதை செய்கிறார்? சோதரம், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் மாயமற்ற அன்பு உங்களுக்கும் கிறிஸ்துவோட இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நீங்க ஏதாவது அவரை முறுமுறுக்குமோ திட்டும்போ அவர் உங்களுக்கு மன்னிக்கிறாரா இல்லையா?
ஹலோ, இயேசு உங்களுக்கு மன்னிக்கிறாரா இல்லையா? நீங்க அவர்களை மறக்கும்போ, அவருடைய வாக்குத்தத்தத்தை மறக்கும்போ, சூத்திரம் இன்னும் வீணான பேச்சுகளை பேசும்போ, செயல்களை செய்யும்போ கர்த்தர் மன்னிக்கிறாரா இல்லையா? ஹலோ, கர்த்தர் மன்னிக்கிறாரா இல்லையா? ஆனா வீணான பேச்சுகளால வந்த பிரச்சனையில நாம யாரை தான் திட்டுறோம்? யாரை தான் பதில் சொல்லுறோம்? இயேசு எனக்கு யாய் இதை அனுமதிச்சாரு. அல்லேலூயா. இயேசு யாய் எனக்கு இதுக்கு இன்னும் மாற்றம் தரல. இயேசு ஏன் இதுக்கு இன்னும் எனக்கு பதில் தரல? இயேசு ஏன் எனக்கு இது காரியம் இன்னும் வாய்க்கப்பெற செய்யல? இன்னும் எவ்வளவு நாள் நான் காத்திருக்கிறேன்? கிறிஸ்துவை மன்னிக்க மாட்டேங்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவிடத்தில் அன்பா இருந்தால் நாம சொல்லுவோம், ஆண்டவர் எது செஞ்சாலும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம கிறிஸ்துவுக்குள்ள அன்பா இருந்தால் சொல்லுவோம், அவர் எது செஞ்சாலும் ஏற்ற காலத்தில் அவர் செய்து முடிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம கிறிஸ்துவுக்குள்ள அன்பா இருந்தால் சொல்லுவோம், அவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர் வாக்கு மாற மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. மாயமான அன்பு நிமித்தம் கிறிஸ்துவை மன்னிக்கல. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவை பார்த்து வீணான பேச்சுகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க. அவர் அவை சொல்றோம், அவர் மாத்திரம் உங்களிடத்தில் அன்பா இருக்கிறதுல நீங்களும் இயேசுவிடத்தில் அன்பா இருக்க கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம ஒரு மனுஷன் சோத்திரம் இல்லை பெற்றோர் பிள்ளைங்க பார்த்து சோத்திரம் நினைக்கும் பொழுது அவன் சோத்திரம் அவன் பிள்ளைங்கள் என்னங்க நம்ம இடத்துல அன்பா இருக்கணும்னு நினைக்கும் போ சோத்திரம் பிள்ளைகள் அவன் சோத்திரம் வெறுப்பா காமிச்சா நமக்கு எப்படி இருக்கும்? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மனுஷன் நம்ம இடத்துல அன்பை காமிக்க வேணும்னு சொல்லி நாம எதிர்பார்க்கும் போ அவர்கள் காமியாமல் இருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க மத்தேயு 25ஆம் அதிகாரம் அதனுடைய 40ஆம் வசனம் வாசிங்க. மத்தேயு 25:40. அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராயிருக்கிற சகோதரராகிய இவர்கள் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் பிறருக்கு மன்னித்தது உண்டானால் நீங்கள் நிச்சயம் கிறிஸ்துவை மன்னிச்சிருப்பீங்க. அல்லேலூயா. பிறர் உங்களுக்கு துன்ப காரியங்களை செய்யும் பொழுது நீங்கள் கேள்வி கேட்காமல் இருந்திருந்தால் நீங்கள் கிறிஸ்து அவை சோத்திரம் உங்களுக்கு துன்பத்தின் நேராய் உங்களை அவ ஒப்பு கொடுக்க பொழுது நீங்கள் கிறிஸ்துவை பார்த்து கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. சூழ்நிலைகளை பார்த்து அப்படி சோத்திரம் நீங்க சஞ்சலப்படாம இருந்திருந்தா, நீங்க கிறிஸ்துவிடத்தில் அன்பு குரலா இருந்திருந்தா நிச்சயம் அவர் காரியங்கள் எல்லாம் சில நேரம் தடைப்பட்டு போகும்போ நீங்க சஞ்சலப்படாம இருந்திருப்பீங்க. அல்லேலூயா. ராஜா சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார் பாருங்க. நீங்க இவர்களில், நீங்கள் இந்த சிறியவர்களாக இருக்கிற இவர்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்தது உண்டானால் நீங்கள் அதை எனக்கும் செய்திருக்கிறீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகம் சிறிது, இந்த உலகத்துடைய காரியம் சிறிது, கொஞ்ச நாள் காரியம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சோத்திரம், ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் நடந்து போகணும்னா ஆமென் சோத்திரம், நீங்க எவ்வளோ கிலோ சுமையை சுமப்பீங்க? சோத்திரம், சோத்திரம், ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் நீங்க நிக்காம நடந்து போகணும். சோத்திரம், எங்கேயும் இருந்துடக்கூடாது. 4 கிலோமீட்டர் நீங்க நடந்து போகணும். எவ்வளோ கிலோமீட்டர், எவ்வளோ கிலோ நீங்க எடுப்பீங்க உங்க தலையில? சோத்திரம், எவ்வளோ கிலோ எடுப்பீங்க? ஒரு அரை கிலோ எடுப்பீங்களா? 1 கிலோ சுமப்பீங்களா? நிற்காம 4 கிலோமீட்டர் போகணும், ஒரு அரிசி மூட்டை தான் கொண்டு போகணும். எவ்வளோ கிலோ கொண்டு போவீங்க? சோதரம், ஒரு கிலோ கொண்டு போவீங்கன்னு சொல்லுவாங்கள, கை வைத்துங்க. 1 கிலோ நிற்காம 4 கிலோமீட்டர் நான் கொண்டு போயிடுவேன். அரை கிலோ, 1/4 கிலோ, 2 கிலோ, 100 கிராம். சோதரம், அல்லேலூயா, அல்லேலூயா. 4 கிலோமீட்டர் நடந்து போனோம்னா சுமக்க வேண்டிய கனத்துக்கு ஒரு லிமிட் வச்சிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. 70 மீறினா 80 கிலோமீட்டர் போக வேண்டிய ஒரு வாழ்க்கை பிரயாணம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல சுமக்க வேண்டிய காரியத்தை லிமிட்டெட் போட மாட்டேங்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னு சொன்னா அன்பு வைக்கிறது அப்படி மாயமான அன்பு வைக்கிறதுனால கர்த்தர் சொல்லுகிற பாருங்க, மாயமற்ற அன்பு அவரிடத்தில் இருக்கிறனால அவர் சொல்லுகிறார், நீங்க உங்க பாரத்தெல்லாம் என் பக்கத்துல இறக்கி வைங்க. அல்லேலூயா. இந்த 70-80 கிலோமீட்டர் அளவை நான் உங்களுக்கு கொண்டு சேர்க்கிறேன். அல்லேலூயா. இது கேட்க மாட்டோம். அல்லேலூயா. இது கேட்கவே மாட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ சிறியதா இருக்கிற காரியங்கள்ல நீ எவைய காமிக்கிறியோ அதே தான் நீ கிறிஸ்துவிடத்துல காமிப்ப. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வருகிற சிறியதா இருக்கிற பாரமாய், சிறிய பாரமாய் இருக்கிற சூழ்நிலைகளை நீ எவ்வனமா ரியாக்ட் பண்றியோ அதை நான் கிறிஸ்துவிடத்துல காமிப்ப. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ மற்றவரிடத்துல கோபப்படலைன்னா நீ கிறிஸ்துவிடத்துல கோபப்பட மாட்ட. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ மற்றவரிடத்துல எரிச்சல் அடையலைன்னா நீ கிறிஸ்துவிடத்துல எரிச்சல் அடைய மாட்ட. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ உன் சூழ்நிலைகள் கண்ணீர் வடிக்காம இருந்தா ஆண்டவர் சோத்திரம் ஒருவேளை நிதானித்து காரியம் செய்யும் நீ கண்ணீர் வடிக்க மாட்ட. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எதிர்பார்க்கிறார் உண்மையான அன்பு காமி. அல்லேலூயா, அல்லேலூயா. மீகா எழுதுன சுவிசேஷம் வாசிப்போமா? மீகா 6வது அதிகாரம் சோத்திரம். மீகா 6வது அதிகாரம் 8வது வசனம். மீகா நன்மை இன்னதென்று எப்படி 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 ஒரு காடு வாசிங்க. நன்மை இன்னதென்று கர்த்தர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து சிநேகித்து தேவனுக்கு முன்பதாக. ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. மனத்தாழ்மையா நடப்பதை அல்லாமல் வேற என்ன கர்த்தர் எதிர்பார்க்கிறார்? அல்லேலூயா, அல்லேலூயா. இது சூழ்நிலையை கண்டா ஒரு மனத்தாழ்மை கிடையாது. சோத்திர தேவைகள் வந்துச்சுன்னா மனத்தாழ்மை இல்லை. எதை இல்லை ஒண்ணு செஞ்சு அவன் சோத்திர தேவை எப்படியாவது பூர்த்தி பண்ணிடணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையா தேவனுடைய பிள்ளையே, நீ எப்படி மனத்தாழ்மை இல்லாமல் சிறியவைகள் நீ காமிக்கிறியோ அதே தான் நீ கர்த்தரிடத்துல காமிப்ப. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துக்கு உனக்கு உண்மையான அன்பு இருக்கட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் பெற்றோராக இருக்கிறவங்கள கேட்குறேன், பிள்ளைகளை விட்டுறேன். சோத்திர பெற்றோராக நான் கேட்குறேன், நீங்கள் பிள்ளைங்களுக்கு எப்படாவது தேவ அன்பை சொன்னது உண்டா? தேவனிடத்தில் அன்பு பாராட்டுங்கன்னு சொன்னது உண்டா? கிறிஸ்து இயேசு உன்னை நேசிக்கிறார், நீ இயேசுவை நேசிக்கிற எப்படாவது சொன்னது உண்டா? அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், நாங்களே இப்போதான் அன்பை பற்றி படிச்சுட்டு வரோம், இது எப்படி பாஸ்டர் சொல்றது? அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, நாட்களும் காலங்களும் போதா. இன்னும் எத்தனை நாள் கழிஞ்ச சோத்திரம் இந்த வருஷம் முடியுது. இன்னும் கூடி போனா ஒரு 50 நாள் இருக்குமா? 52 நாள் இருக்குமா? 53 நாள் இருக்குமா? அவ்வளோதான் இருக்கும். இந்த வருஷம் முடியுது. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து சோத்திர இந்த வருஷம் முடிய போகுது. உங்க பிள்ளைங்க இயேசுவிடத்தில் அன்பு பாராட்டுகிறாங்களா? சோத்திரம். கிறிஸ்து உங்க பிள்ளை மேல அன்பு பாராட்டுறது இல்லையா? உங்க பிள்ளைங்க கிறிஸ்துவிடத்தில் அன்பு பாராட்டுறாங்களா? கிறிஸ்து உங்க மேல அன்பு பாராட்டலையா? நீங்க கிறிஸ்துவிடத்தில் அன்பு பாராட்டுறீங்களா? சோதரம். அல்லேலூயா, அல்லேலூயா. கண்டிதத்தினாலும் கண்டிப்பினாலும் வருகிற அன்பல்ல, உண்மையான அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோதரம், ஒரே ஒரு வேத வசனத்தை மட்டும் வாசித்து போவோம். யோவான் 14வது அதிகாரம் 15வது வசனம் வாசிங்க. சோத்திரம். யோவான் 14:15.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால். வேற ஒன்றும் அவர் கேட்கல. நீ அவரை சாப்பிட்டியா நீ கேட்கண்டாம். ஆண்டவர் இப்ப நீ சிங்காசனத்துல தான் இருக்கிறீரான்னு நீ கேட்கண்டாம். ஆண்டவர் நீ உங்க கை கால் வலி இருக்கான்னு நீ கேட்கண்டாம். அல்லேலூயா, அல்லேலூயா. உமக்கு பலவீனம் இருக்கான்னு நீ கேட்கண்டாம். அல்லேலூயா. நீ அவர் தந்த கட்டளையை மட்டும் நீ கை கொள்ள. அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகாலையில் எழுப்பி ஜெபம் பண்றியா, உண்மையா பண்ணு. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ எல்லாம் சோதனம் இந்த நதி போறது போல சாக்கடையும் போகுது இல்லையா, இதை போல ஆயிடுச்சு சோதனம். அல்லேலூயா. எப்படி அதிகாலை ஜெபம் எப்படி இருக்கு சோதரம்? நதியை போல இல்லை சோதரம், ட்ரைனேஜ் போல சாக்கடையை போல போயிட்டு இருக்கு சோதரம். அல்லேலூயா. பண்ணாத. அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகாலமா ஜெபம் பண்றியா, உண்மையா பண்ணு. அல்லேலூயா. 10 நிமிஷம் பண்றியா, 15 நிமிஷம் பண்றியா, உண்மையா பண்ணு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனே உன்னை கர்த்தர் அதிகத்தில் உன்னை அதிகாரி வைக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மாயமான கிறிஸ்துவின் அன்பு உன்னிடத்தில் இருக்குமானா மாயம் இல்லாமல் காண்பிக்கிற அன்பு உன்னிடத்தில் நிச்சயமா வெளிப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கிறிஸ்துவிடத்துல மாயமான அன்பு உண்டாயிருக்குமான்னு சொன்னா அவர் உனக்கு காண்பிக்கிற அன்பு உன் வாழ்க்கையில வெளிப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் காண்பிக்கிற அன்பு எப்படி தெரியுமா? தம்முடைய பிள்ளையை அவர் சுகமா தங்க வைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் தம்முடைய பிள்ளையை சுகமா தங்க வைக்க, உண்மையா அன்பு கூறுற பிள்ளையை அவர் சமாதானமா தங்க வைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ உண்மையா அன்பு காமிச்சா அவருடைய அன்பு உண்மையா உன்னிடத்தில் வெளிப்படும்.